அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஒழுக்கம் உயிரிலும் ஓம்பப்படும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உயிர் வந்து மனிதனுடைய வாழ்க்கையில உயிர் வந்து ம், மதிக்கக்கூடியது, அது உயர்வானது தான். ஒழுக்கம் வந்து ஒழுக்கம் மனிதர்களிடத்தில் இல்லை அப்படின்னா ஒரு மனிதனும் ஒரு மிருகத்துக்கும் வேறுபாடு இல்லாமலே போயிருக்கும். எல்லா படைப்புகளுக்கும் இல்லாதது சிறப்பம்சம் மனிதருக்கு இருக்கு அப்படின்னா அது ஒழுக்க நெறியோட வாழ்றது தான். எல்லா மதங்களை விட இஸ்லாமிய மார்க்கம் ஒழுக்க பண்புகளை அதிகமாக வலியுறுத்துகிறது. நல்லதோ தீயதோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒழுக்கம் இல்லைன்னா அதுக்கு அடிப்படை காரணமே அவங்க பெற்றோர்கள் தான். ஒரு குழந்தை வளரும் பொழுது பெற்றோர்களை பார்த்து தான் வளர்கிறது. அதனால பெற்றோர்கள் ஒழுக்க பண்புகளோட இருந்தாங்க அப்படின்னா பிள்ளைகளும் ஒழுக்கமா இருப்பாங்க. ஒரு தந்தை புகைப்பழக்கமோ மது பழக்கமோ இருந்துச்சு அப்படின்னா பிள்ளைகளுக்கு அது தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? அ- அதே மாதிரி பெருமை, அகங்காரம், பொய், புறம் இந்த மாதிரி தீய விஷயங்கள்லாம் பெற்றோர்கள் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா எப்படி பிள்ளைகளை நேர் வழிப்படுத்த முடியும்? குழந்தை வளர்ப்பு முறையில் பெற்றோர்கள் வந்து அசால்ட்டா இருக்காதீங்க அப்படின்னு இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இந்த உலகத்துல பிறக்கிற எல்லா குழந்தையுமே இயற்கையான மார்க்கம் தீனுல் இஸ்லாத்தில் தான் பிறக்கிறது. ஆனா அந்த குழந்தை வளரும் பொழுது தீய வணங்குறதோ இணை வைக்கிறதோ பெற்றோர்கள் தான் மாத்தி விடுகிறார்கள். பார்வையில் ஒழுக்கம். ஒரு மனிதன் பார்வை விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ஏன்னா ஒரு பார்க்கக்கூடாத காட்சிகளை அவன் பார்க்கும் பொழுது அவனுக்கு தவறான எண்ணங்கள் தான் தோன்றும். மிக இலகுவான மனிதனுக்கு ஒழுக்கக்கேடான காரியங்களுக்கு செய்யறது பார்வை வந்து முதல் படியா இருக்கு. திருக்குர்ஆன்ல பார்வை தொடர்பா நம்மளுக்கு அறிவுரை கூறுகிறார்கள். நபியை இறை நம்பிக்கை கொண்ட ஆண்கள் அவர்களுடைய பார்வையை பேணிக் கொள்ளட்டும், தங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும். மேலும் நபியை இறை நம்பிக்கை கொண்ட பெண்கள் அவர்களுடைய பார்வையை பேணிக் கொள்ளட்டும், வெட்கத்தலங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும். நீ கூறு, இதுவே அவர்களுக்கு மிக தூய்மையான வழியாகும். திருக்குர்ஆன்ல இருபத்தி நாலு முப்பது முப்பத்தி ஒண்ணு. ஆடை ஒழுக்கம். பெண்கள் அணியக்கூடிய ஆடை முறையில் சில ஆண்கள் ஒழுக்க சீர்கேட்டுக்கு செல்வதை நம்ம பார்க்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் ஆடை விஷயத்தில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என கூறுகிறது. அந்நிய ஆண்களிடம் அழகை வெளிக்காட்டக்கூடாது. முகம், கை, கால் தவிர மறைவானவற்றை வெளிக்காட்டக்கூடாது. உடல் அமைப்பு தெரிகிற மாதிரி இறுக்கமா ஆடை போடக்கூடாது. பெண்கள் ஆண்களை மாதிரி ஆடை அணியக்கூடாது. ஆண்கள் முட்டி அளவுக்கு ஆடை அணியக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எல்லாமே வெறுக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடா நட்பு. இந்த சமூகத்துல தீய செயல்கள் பெருகுவதற்கு தீய நண்பர்கள் தான் காரணம். ஒரு நல்ல நண்பன் நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம சின்ன தப்பு செஞ்சா கூட அவங்க திருத்துறவங்களா இருக்கணும். அதுதான் நல்ல நண்- நண்பன். நம்ம ஒரு நல்ல ஒ- ஒழுக்கமாவே இருந்தா கூட ஒரு தீய நண்பன் நம்ம இருந்துச்சு அப்படின்னா நம்ம அவங்களோட எண்ணம், தீய எண்ணங்கள், தீய பழக்கங்கள் எல்லாமே நம்ம ஒழுக்கத்தை வந்து பாதிக்கும். அதனால நல்ல நண்பனை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களா இருக்கணும். இது சொன்ன எல்லாத்தையுமே வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடியவங்களா இருக்கணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.